ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு 3 சென்ட் வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வில்லுக்குறி ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பிஎட் காலேஜு, ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலு அருகாமையில் நல்ல ஒரு ரோடு பாதை வசதியோட, 33 பாதை வசதியோட, 33 அடி பாதை வசதியோட DTCP approved land நமக்கு இன்னைக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1, ஃபேஸ் 2. ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வீடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 வீடுகளுக்கு மேலே அங்கே வேலை முடிஞ்சு அவங்க குடியிருக்கிறாங்க. நல்ல ஒரு குடியிருப்பு காலனி மாதிரி ஆயிடுச்சு. இதில் ஃபேஸ் 2ல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடான பகுதியில் மட்டமாக லெவல் பண்ணி ஒரு 1.25 ஏக்கரில் நமக்கு ஃபேஸ் 2 நம்ம DTCP land போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மனை நமக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாக்கி எல்லா மனைகளும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இதில் பாதிக்கு மேலே, பாதி முக்கால் மனைகள் வந்து நமக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு கொஞ்சம் மனைகள் மட்டும்தான் அதுவும் புக்கிங் பண்ணி அவங்க வந்து அட்வான்ஸ் போட்டு இந்த டேட்டில், அதாவது ஆடி முடிஞ்சு ஆவணியில் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க. அந்த ஒரு இதில் நமக்கு ஒரே ஒரு மனை வடக்க பார்த்து நல்ல வாஸ்துல நல்ல வடக்க பார்த்து ஒரே ஒரு 3 சென்ட் மட்டும் நமக்கு நெய் சேல் கொண்டு வந்திருக்கு. இதை மிஸ் பண்ணாதுங்க. காரணம், இந்த ஏரியாவை பொறுத்தளவு நமக்கு இந்த ஏரியாவில் DTCP land எங்கேயுமே கிடையாது. அதாவது நமக்கு ஒரு லோன் அப்ரூவ்டு லோன் கேட்டிங்கன்னா, அதாவது அப்ரூவ்டு லேண்டான்னு கேட்பாங்க. லோன் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து நமக்கு இது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வாய்ப்பாக அருமையாக வாய்ப்பாக கிடச்சிருக்கு. இந்த மனை எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டி உள்ள ஒரு ட்ரைனேஜில் இருந்து நமக்கு இங்கே ரேஷன் கடையிலேருந்து வாட்டர் டேங்க்லேருந்து EB கனெக்ஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக இந்த DTCP அப்ரூவலில் நமக்கு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா மிஸ் பண்ணாதுங்க. இந்த 3 சென்ட் மனை எப்போ எனக்கு நம்ம இந்த இதில் வீடியோ போட்டாலே உடனே புக்கிங் ஆயிரும், உடனே பார்க்க வந்துடுவாங்க. இந்த 30 அடி பாதையில், அந்த 30 அடி பாதையில் நமக்கு வடக்க பார்த்து ஒரு சூப்பரான, அதுவும் கார்னர் பிளாட்டு. ஏன்னா நமக்கு டெட் எண்டு, இதுக்கு அங்கே வந்து நமக்கு வந்து பாதைகள் கிடையாது. நமக்கு ஒரு கார் வேணாலும் நமக்கு வெளியில் சும்மா விட்டுக்கலாம். நைட்டு நம்ம கார் பார்க்கிங் உள்ள வீட்டுக்குள்ளே விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பராக நல்ல ஃப்ரண்டேஜோட இந்த மனை தாங்க நமக்கு ஒரு 3 சென்ட் மனை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். அருமையான ஒரு பிளாட்டு. இதுக்கு வந்து விலை கேட்குறது வெறும் 7 லட்சம் கேட்குறாங்க. 7 லட்சம்னு அந்த ஏரியாவில் கீழே போயிட்டுருக்க ரேட்டு 10 லட்சம். கீழே ஃபேஸ் 1ல் நமக்கு சேல் ஒரு மனை சேலுக்கு ரீசேலுக்கோ ஏதாவது நீங்கள் போய் கேட்டிங்கன்னா 10 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.